ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sathya Saravanan vlogs. இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலர் இருக்கும்ல, அதை வச்சு ட்ரை பண்ணேன். அந்த ரோலர் வாங்கி ஒன் இயர்கிட்ட ஆகுது. பட் எனக்கு அதில் சரியாகவே கோலம் வர வரவே இல்லை. நிறைய தடவை டைம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதை அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி ட்ரை பண்ணும்போது ஓரளவு வந்த மாதிரி தோணுச்சு. ஸோ இனிமேல் வந்து நிறைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். பர்ஃபெக்டாக வரும்போது நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் ரொட்டீன் தான் ஷேர் பண்ண போகிறேன். லஞ்ச் பாக்ஸுக்கு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு எங்கள் ரிலேட்டிவ் வீட்லேருந்து வந்தது. மரவள்ளிக்கிழங்கு வாங்கினோன்னே இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா பச்சை வேர் விட்டுரும், அது வந்து சாப்பிட முடியாது, அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் சீக்கிரம் யூஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் உள்ள கீரை தான். நேற்று ஈவினிங் தான் பறித்து நான் உடனே என்ன பண்ணிட்டேன்னா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா மண் நிறைய இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக அது மாதிரி ட்ரைனில் வைக்கும்போது கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் தேவையில்லை, மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எந்த வேலை ஆரம்பி குக் பண்ண வரதுக்கு முன்னாடி நான் ரைஸை ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுருவேன். ரைஸை வச்சுட்டு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு தான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு மூணு விசில் போட்டால் போதும். நீங்கள் ஊற வைக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை. ஒரு ஆறு விசில் விட்டால் நல்லா பர்ஃபெக்டாக வந்து வெந்து வந்துடும் தட்டைப்பயிறு. எனக்கு வந்து ஈஸியான ஸ்நாக்ஸ் பாக்ஸ்னால் இதுதான். கொண்டக்கடலை கூட ப பசங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் அந்த தட்டைப்பயிறு வந்து சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரெண்டு பசங்களுக்குமே பிடிக்கும். ஸோ நிறைய நாள் வந்து இந்த தட்டைப்பயிறு சுண்டல் வந்து நான் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டுமே குக்கரில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு ரெடியாக இருந்துடலாம். இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி, நான் தினம் ஒரு கீரை வந்து சமைச்சிட்ருக்கேன். மேக்ஸிமம் எல்லா நாளும் இப்போ கீரை இருக்குது. இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு தான் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம், சாதம் வடிக்கிற சோளம் இது. அதாவது தோல் வந்து நீக்கினது. இன்றைக்கி வந்து இது தோசை மாவுக்கு தான் நான் ஊற வைக்க போகிறேன். நைட்டே வந்து புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன், காலைல ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது அளந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு இது இருந்துச்சு. மொத்தம் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதில் வந்து ரெண்டு இது இருந்துச்சு. ஸோ ரெண்டு டம்ளர் வந்து அந்த வெள்ளை சோளம் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து அரை டம்ளர் வந்து நம்ம உளுந்து போட்டால் போதும். கொஞ்சமாக வெந்தயம். இதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி சேர்த்தும் செய்யலாம். நம்ம தான் அடிக்கிற ரைஸ் சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். அதனால் வந்து ரைஸ் இல்லாமல் கூட செய்யலாம். ஆல்ரெடி வெள்ளை சோள மாவில் இட்லி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு தான் நான் செய்கிறேன். தோசை அப்புறம் மிச்ச மாவு இருந்துச்சுன்னா பணியாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே குக்கரும் வந்து விசில் வந்துருச்சு. ஸோ நானும் கழுவிட்டு இதை ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வெள்ளை சோள மாவில் வந்து ரைஸ் சேர்த்து செய்யலாம். நான் ஆல்ரெடி ரைஸ் சேர்க்காம இட்லி செஞ்சு போட்டிருக்கேன். இட்லி மாவாக இருந்துச்சுன்னா தனித்தனியாக ஊற வச்சுருப்பேன். இது வந்து நான் தோசை அண்ட் பணியாரம் ரெண்டு தான் செய்ய போகிறேன். அதனால் சேர்த்து ஒன்றா ஊற வச்சுட்டேன். குக்கிங் முடிச்சோன்னா அதை வந்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை கூட்டுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தக்காளி வந்து ஒரு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு தான் இன்றைக்கி வறுக்க செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த கீரை கூட்டு வந்து ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. இதை வந்து சைட் டிஷ்ஷாகவும் செய்யலாம், மெயின் டிஷ்ஷாகவும் செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். அதில் இந்த கட் பண்ண வெங்காயம், தக்காளி, அதோட வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வா கீரையை வந்து நான் திரும்பி வாஷ் பண்ணேன். நைட்டு வாஷ் பண்ணி வச்சு தான் இருந்தாலும் மார்னிங் ஒரு தடவை வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிவிட்டு அந்த கீரையை எடுத்து அதில் வச்சிடலாம். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. கீரை வந்து பார்க்க தான் நிறைய இருக்கும், ஆனால் வந்து சுருங்குனது கொஞ்சமாயிரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு. இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். இது வந்து எல்லா குழம்புக்கும் நான் அந்த தூள் தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள். அது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இல்லைனா வந்து அந்த மஞ்சள் தூள் மிளகாய் தூள் வந்து அப்படியே திட்டாக நிற்கும். மிக்ஸ் கொடுத்துட்டு லைட்டாக அந்த கரண்டியை வாஷ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விசில் வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஈஸியாக வெந்துடும். அதனால் வந்து மூணு விசில் வச்சா போதும். இதே நீங்கள் துவரம்பருப்பும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மாதிரி யூஸ் பண்ணும்போது துவரம்பருப்பை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கீரையெல்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒன் பார்ட் தான், டக்குன்னு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு வந்து வேக வச்சுருந்தேன் இல்லையா, அது ஆவி அடங்கிட்டு ஸோ அதை வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த குக்கர்லேயே நம்ம என்ன பண்ணிடலான்னா மரவள்ளி கிழங்கையும் நம்ம வேக வச்சிடலாம். குக்கர் வந்து கழுவுற வேலை மிச்சமாகும், அதுக்கு தான். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்க எங்கள் ரிலேட்டிவ் தான் கொடுத்தாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னேன்னா உடனே திரும்பி வேறு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ வந்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வேக வச்சு கொடுத்தேன். அப்புறம் ஒரு நாள் அடை செஞ்சு கொடுத்தேன். அந்த அடை ரெசிபிலாம் கூட ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து நான் மேலே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் மரவள்ளி கிழங்கு அடை. பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்காக கூட செஞ்சு தரலாம், டின்னராகவும் செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரை தான் பண்ணி தர போகிறேன். ஸோ அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வேக வச்சுட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதே குக்கர்லேயே வந்து வேக வச்சுக்கிறேன். மூடி இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு மூணு விசில் வச்சா ரெடி ஆயிரும். கிழங்கு வந்து செம்ம சாஃப்டாக வெந்து வந்துச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்து சாதத்தை வடித்து விட்டுட்டு குக்கரை வந்து வச்சுட்டேன். அடுத்து பொன்னாங்கண்ணி கீரையும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு. அதுக்கு சின்னதாக வந்து தேங்காய் சோம்பு மட்டும் அரைச்சிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா செஞ்சால் போதும். பட் வந்து எனக்கு இது சேர்த்தா தான் வந்து கொஞ்சம் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். அதனால் நான் தேங்காய் சோம்பு அரைச்சி போடுறேன். நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக இதை யூஸ் பண்ணுறீங்கன்னா தேங்காய் சோம்பு அரைச்சி போடாமல் இதை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி தேங்காய் சோம்புவை அதில் போட்டாச்சு. அடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு செஞ்சுக்கலாம். இதுக்கு தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் கடுகு, சீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய் போடுவேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காரம் வந்து ஓகேவாக இருந்துச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்ததில். அதனால் நான் காஞ்ச மிளகா போடலை, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு திறந்தனால. காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவும் நம்ம வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, கடுகு வெடிச்சிருச்சு, அதனால் அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், பெருங்காயம் மட்டும்தான் தாளிச்சு விட்டுருக்கேன். ஸோ கூட்டும் ரெடி ஆகிட்டு, இது ஜஸ்ட் ஒரு கொதி வந்துச்சுன்னா ரெடி ஆகிடும். நம்ம கிழங்கும் வந்து விசில் அடங்கிருச்சு. ஸோ அதை லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
என்னோடய குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நான் லஞ்ச் பாக்ஸுக்கு பெருசாக என்னை வந்து பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டாங்க. நான் என்ன கொடுக்குறேனோ அதை வந்து அழகாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ கிழங்கு சூப்பராக வெந்திருந்துச்சு. உப்பும் போட்டு வேக வச்சதுனால நம்ம நார்மலாக இருக்கும்போதே வந்து சாப்பிட்டுக்கலாம் வேக வச்சதையே. இப்போ வந்து சின்னதாக அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து நம்ம வேக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கீரை கூட்டு செய்யும்போது சேப்பங்கிழங்கு வறுவல், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் தான் நான் இதை ட்ரை பண்ணேன். இந்த காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயில் கடுகு சீரகம் தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச கிழங்க போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், இதுதான் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து மிளகாய் தூளுக்கு பதிலாக என்ன பண்ணேன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. இதில் வந்து தாளிக்கும் போது கொஞ்சமாக சோம்பும் தாளிச்சுக்கணும். நான் வந்து சீ சீரகம் தாளித்தேன். நீங்கள் சோம்பு தாளித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு வந்து லைட்டாக நுணுக்கி அந்த மாதிரி போட்டாலும் நல்லாயிருக்கும். கிழங்கு ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக அந்த டேஸ்ட்டை என்ஹேன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேமை கம்மியாக வச்சு மூடக்கூடாது. அப்படியே அடிக்கடி பரட்டி விட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிரும். உண்மையிலே இந்த காம்போ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மரவள்ளி கிழங்கு வந்து இப்போ நிறைய கிடைக்கிது, கிடைக்கும்போது செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் இதுதான். கீரை கூட்டும் மரவள்ளி கிழங்கு ஃப்ரையும். இது மாதிரி வந்து கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா அதில் நல்லா அந்த மசாலா வாசனைலாம் போய் வெந்து வரும். ஸோ லஞ்ச் பாக்ஸ் வந்து இப்போ பேக் பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து தட்டைப்பயிறு சுண்டல், அதுக்கப்புறம் வந்து பெரிய பையன் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் தனியாக குழம்பு தனியாக எடுத்துகிட்டு போவார். சின்ன பையன் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா அவர் இன்னும் அவருக்கு தெரியாது அந்தளவுக்கு. இந்த குழம்பு வந்து ஸ்க்ரூ டைப் மூடி தான் நான் வாங்கியிருக்கேன். பார்த்தாலே தெரியும். ஹீட்டாக இருக்கும்போது மூடுறதும் கஷ்டமாக இருக்குது. அதுமாதிரி எங்கே மாற்றி மூடிட்டோம் அப்படின்னா ஓப்பன் பண்ண முடியாது. பையன் ஸ்கூலில் போய் கஷ்டப்படுவான்னுட்டு பார்த்து கொஞ்சம் பொறுமையாக மூட வேண்டியிருக்கு. இதுக்கு வேறு ஆப்ஷன் எதுவும் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஸ்க்ரூ டைப் மூடி தான் வந்து குழம்பு எடுத்துகிட்டு போவோம் தனியாக எடுத்துகிட்டு போகும்போது. ஸோ அதே வந்து நான் பையனுக்கும் வாங்கினேன். எனக்கு வந்து பிளாஸ்டிக்கில் லஞ்ச் பாக்ஸ் வேணாம் அப்படின்னு தோணுது. அதனால தான் நான் அவாய்ட் பண்ணிட்டு சில்வரில் பார்க்குறேன். நார்மலாக மூடி வச்சோம் அப்படின்னா குழம்பு கீழே ஊற்றிடும். இது வந்து மூடுறதும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் பையன் ஈஸியாக தான் இருக்குங்கிறான் திறக்கிறது. ஆனால் ஸ்க்ரூ மாறி மூடிட்டோம் அப்படின்னா திரும்பி ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்கின ஃபஸ்ட்டு நாளே ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ ஓரளவு கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தான் க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பசங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து பையன் வந்து பேக் பண்ணிப்பான், பெரியவர் வந்து பேக் பண்ணி வச்சுருவார் அவருக்கு. இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.